இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறது இப்போ கோதுமை தோசை. கோதுமை தோசையில் இந்த கரண்டியால் ஒரு கரண்டி அரிசி மாவு, அதே மாதிரி ஒரு கரண்டி கோதுமை மாவு, ரெண்டுத்தையும் செலிச்சு போட்டுண்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் போகிறோம் சீரம், ஒரு அரை ஸ்பூன் சீரம், அரை டீஸ்பூன் இல்லை ஒரு சால்ட் ஸ்பூன் சீரகம் போட்டுண்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் போகிறோம் கேரட்டு, டேஸ்ட்டுக்கு எனர்ஜிக்கு கேரட்டை துருவி போட்டுண்டு அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா இப்படி பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். அடுப்பை ஹையில் வச்சுக்கணும். கேரட்டு துருவி போட்டுண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுண்டு அதுக்கப்புறம் ரெண்டு கருவேப்பிலை வாசனைக்கு அயனுக்கு. அடுப்பு நல்லா ஹையில் வச்சுக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் குத்திக்கணும். இப்போ புகை வருது இல்லையா, புகை வருதுன்னா தவா is ready. Tawa ready ஆகிடுத்து. தவா ரெடி ஆன உடனே நம்ம தோசையை மேலாக குத்தணும். கீழே வந்து ஒட்டுற மாதிரி குத்தக்கூடாது. ஒட்டுற மாதிரி குத்தினோன்னா நம்மளுக்கு கரண்டியில் ஒட்டிக்கும் மாவு. அதனால் நல்லா தளிவாகணும். தளிவாகலைன்னா திருப்பி போடுறது கஷ்டமாக இருக்கும். அவசரப்படக்கூடாது. கொஞ்சம் தோசையை நல்லா தளிவாக விடணும். தளிவாயிட்டுன்னா நல்லா பலாஷின்னு வெளில வந்துடும். டிஃபன் கோதுமை அரிசி மாவு மிக்ஸ் பண்ணோம். கொஞ்சம் கேரட்டு சிறுவி போட்டோம், கொஞ்சம் போகிற சீரம் போட்டோம், அதுக்கப்புறம் துளி உப்பு போட்டோம். மிக்ஸ் பண்ணி திட்டமான பதத்துக்கு நல்லா தளிகை பண்ணணும். தளிகை பண்ணலைன்னா விடுபடாது கோதுமை தோசை. இதில் கொத்தமல்லி போடலாம், கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா, பெருங்காயம் திருகுமாரி போடலாம். எது வேணாலும் போட்டு நம்ம பண்ணலாம். அடுப்பு மேலே படாமல் பண்ணணும். பட்டுதுன்னா ஒட்டிக்க சான்ஸ் இருக்குது.
ஒரு டீஸ்பூன் வெண்ணெய் கிட்ட கிட்ட குத்தணும். தளிகாகாமல் நம்ம எடுக்க ட்ரை பண்ணோம்னா ஒட்டின்றோம் கரண்டியில், தவாவில். அதனால் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சைட்லேருந்து எடுத்து எடுத்து விட்டோம்னா நல்லா தளிகாகும். தொட்டுக்கிறதுக்கு தோசை மிளகா பொடி, தக்காளி கொத்து, எது வேணாலும் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் குத்தி சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அப்படி கணக்கு மாவு மீந்துருத்துன்னா அதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காத்தால அதை வெளியில் எடுத்து ஆர்வாடை போட்டு நம்ம தோசை மாவை எப்படி குத்துறோமோ அதே மாதிரி குத்த வேண்டியது தான். கேரட் சீரம் போட்ட கோதுமை தோசை. தொட்டுக்க தோசை மிளகா பொடி, தக்காளி கொத்து, தயிர், தேங்காய் சட்னி, கார சட்னி, குழம்பு எல்லாம் சேர்ந்து பண்ணிடலாம்.